Hello viewers, Aaha Kalyanam next week new promo. Gautham இங்கே பாருங்க, உங்கள் அம்மா கூட கூட்டு சேர்ந்துட்டு நீங்களும் இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்றாங்க. என்ன ஐஸ்வர்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி மகாக்கு ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணணும்னு நினச்சிங்க நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்க பாருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத அனாவசியமாக இது மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் நடக்கிறதே இல்லை வேறையா இருக்கும் அப்படின்றாங்க. நான் ஏதோ பண்ணலன்றாங்க. ஒழுங்கா இருந்தால் சரி, அதுக்கப்புறம் உங்களையும் உங்கள் அம்மாவையும் இந்த வீட்டில் இருந்து நிரந்தரமாக வீட்டை விட்டு அமுச்சிடுற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலன்றாங்க. ஆ ஐஸ்வர்யான்றாங்க. ஒழுங்கா ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கன்னு வான் பண்ணுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் பண்ணுறா, என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல. நினைக்கும் போதே பக்கு பக்குன்னு வேற இருக்குன்றாங்க. அம்மா உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைம்மா, இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. என்னடா அந்த ஐஸ்வர்யா என்னெல்லாம் பிளாக்மெயில் பண்ணுறா தெரியுமா, இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக போகணுன்னா சொல்லிடுங்க, அதுக்கான ஏற்பாடை பண்ணுறேன்னு சொல்கிறாம்மா. இங்கே பாரு, இனி எந்த வேலையும் பண்ணாத, கையை காலை வச்சுட்டு சும்மா இருமா, நம்ம சைலண்டாக இருந்து இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி பண்ணலாம், அப்புறம் வெளியே போனால் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைம்மா அப்படின்றாங்க. அந்த இடத்துல சரிடா நீ சொல்கிற மாதிரி நடந்துக்கிறேன்னு சித்ராவும் சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோ.